இப்போ அம்மாவை மிஸ் பண்றீங்களா?
ஆமா, கொஞ்ச நேரம் மட்டும்தான் அம்மா ஞாபகம் வராம இருக்கு. ப்ளீஸ் அவங்கள திரும்ப வர சொல்றீங்களா?
ஓகே.
Thanks dad.
உங்க அம்மா தான் இந்த பேபி ஷவருக்கு போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு இருந்தாங்க. எனக்கு இதெல்லாம் புரியல. ஏதோ ஒரு குட்டி பேபிக்கு ஷவர் பண்றத உங்க அம்மா ஏன் பார்க்கணும்?
டாட்,
பேபி ஷவர்ங்கிறது அது கிடையாது.
ஆமா, அதானே மம்மு அவங்க ஃப்ரெண்ட்ஸும் டவுனுக்கு போய் டர்ட்டி பேபியை வாஷ் பண்ணுவாங்க.
நோ, அது பேபி ஷவரே கிடையாது.
நீங்க அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கீங்களா?
அப்படின்னா வேற என்னது?
வயித்துக்குள்ள பேபி இருக்கிற லேடிக்காக வைக்கிற ஒரு பார்ட்டி.
ஓ அப்படியா?
உங்களுக்கு தெரியும்.
அங்க பிரசன்ஸ் இருக்குமா?
ஆமா, ஆனா அதெல்லாம் பேபிக்காக.
ஓ, ஒரு பேபிக்கு என்ன பிரசன்ட் வேணும்?
ஆ, தெரியலையே, அது எதுவா வேணா இருக்கலாம்ல.
அது ட்ரெஸ்ஸா இருக்கும்.
ஆமா, பேபிஸ்க்கு அது ரொம்ப பிடிக்கும்.
சரி, அங்க கேம்ஸ் இருக்குமா?
ஓ யா, இருக்கும். பேபி நேம கெஸ் பண்ற கேம் இருக்கும்.
அங்க விளையாடுறதுக்கு கேம்ஸ் இருக்கும்.
அப்படியா? ஒரு நிமிஷம் இருங்க, ரிங் அடிக்குது.
வேண்டாம், ஃபோன் கட் பண்ணுங்க.
How okay. ஹே, எங்க போற நீ?
எனக்கு ஒரு புது கேம் தோணுது. Okay, ready Bingo. Snow drop, mummy இப்போ பேபி ஷவருக்கு போகணும் செல்லம்.
ஓகே மம்மா.
இல்ல பிங்கோ, நீ வருத்தப்படணும்.
ஓ ஓகே. நோ மம்மா, போகாதீங்க. நான் சேட்.
ஓ, கோவப்படாத என் செல்லக்குட்டியே.